எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, ஒப்புரவினால் வரும் கேடு எனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்க உடைத்து. ஆஹா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒருவன் ஒப்புரவு என்ற அந்த பண்பை உடையவனாக இருக்கிறான், அந்த பண்பை எப்பொழுதும் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் என்றால் அவன் என்ன செய்யணும் தெரியுமா? எல்லா செல்வமும் இழந்துருச்சு, நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனால் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கிறது, அந்த ஆசை இருக்கிறது, எப்படியாவது நாம் வாழும் காலத்துல நாம் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறானோ அப்படிப்பட்டவன் சொல்றாரு பாருங்க, அந்த தகுதியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா தன்னை விற்றாவது அந்த தகுதியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக எப்படிப்பட்ட அந்த பண்பை அவன் உடையவனாக இருக்க வேண்டும், அந்த பண்பு எப்படிப்பட்ட உயர்ந்த பண்பாக இருக்கிறது என்று திருவள்ளுவர் ஆக அற்புதமா சொல்றார். நாம நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்தில் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய பண்பை கொண்டவனாக இருங்கள். சொல்றாரு பாருங்க, நீங்கள் பிறருக்கு உதவி செய்வதனால் நம்முடைய செல்வம் இழந்துருவோமே, செல்வம் இழந்துட்டா எதிர்காலத்துல நமக்கு துன்பமா இருக்குமே, கேடா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது அறியாமை, அது முட்டாள்தனம். நீங்கள் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அதனால் வரக்கூடிய அந்த நன்மை இருக்கு பாத்தீங்களா, அது ஈடுக்கு இணையே இடே அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாரு. ஆக எப்பொழுதும் நாம் எல்லோர் இடத்திலும் நாம் உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பழகுங்கள். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.